Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி மார்ச் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. அன்பர்களே, 8/3 அருமையான சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள் 10ஆம் தேதி பெங்களூர் வர இருக்கிறோம். ஸோ பெங்களூரில் ஜாதகம் பார்க்கக்கூடிய அன்பர்கள் பெங்களூரில் பார்த்துக்கலாம். 10ஆம் தேதி வர்றோம். ஏற்கனவே நீங்கள் பெங்களூரில் அப்பாயின்மெண்ட் பார்த்துருந்தீங்கன்னா சரண்யாவை கூப்பிட்டுங்க. இல்லைனாலும் சரண்யா நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரும், அந்த நம்பரை கூப்பிடுங்க. திருப்பூர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு இதில் பெங்களூருக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்க வேண்டாம், அதான் விஷயமே. அதே போல் ஏற்கனவே இங்கே திருப்பூரில் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தீங்கன்னா இங்கே விட்டுருங்க. நீங்கள் பெங்களூர் அப்பாயின்மெண்ட்டை இதையும் போட்டு சொதப்பிட வேண்டாம், ரெண்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். 8ஆம் தேதி சனிக்கிழமை, 8 சனி, இதெல்லாம் நான் ரொம்ப கவனிச்சிட்டே வரேன். இந்த சனிக்கிழமை அன்னைக்கு 8ஆம் தேதி வர்றது, அஷ்டமி 8ஆம் தேதி வர்றதெல்லாம் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. எம்பெருமான் சனி பகவானை போய் பிடியுங்கள். காலையில் போய் அவருக்கு போய் காக்கைக்கு உணவு வச்சுட்டு சனி பகவானை நினச்சி வணங்குங்க. சனி பயிற்சி வர இருக்கிறது. வெகு விரைவில் பக்தி இன்ஃபினிட்டியில் சனி பயிற்சியை பற்றி பேச இருக்கிறோம். அதே போல் 19ஆம் தேதி நம்முடன் வகுப்பு படித்த மாணவர்களோடு ஒரு நாள் கலந்துரையாடல் செய்வதற்காக நாம் பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடகம் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வர்றோம். பஞ்சமியில் வழிபட்டால் ஜோதிட ஞானத்தையும் வாக்குப்பளியத்தையும் கொடுப்பார் திரு பிரளயகாலேஸ்வரர். அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் அந்த கோயிலுக்கு வர இருக்கிறோம். பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடகம். எல்லாரும் வாங்க, நம்ம ஒன்றாக 19ஆம் தேதி சந்திப்போம். வாழ்க்கை வளமாக இருக்கும். இதுக்கு கட்டணமெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா போதும். நேரில் யார் வேண்டுமானாலும் வந்து சந்திக்கலாம். உங்களுடைய சந்தேகங்களை அங்கே நிவர்த்தி செய்யப்படும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. யாருக்கேனும் சந்தேகம் இருந்தால் நேரில் வாங்க, நம்ம வந்து நேர்லேயே நிவர்த்தி பண்ணிடலாம். உலக மகளிர் தினம் ஒரு அருமையான விஷயம். உலக மகளிர் அனைவருக்கும் நீங்கள் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டுமான சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். மகளிர் இல்லாமல் உலகம் இல்லை. நீங்கள் வந்து பெண் இல்லைன்னா இந்த உலகமே தோன்றி இருக்காது. பெண்கள் அனைவரும் போற்றத்தக்கவர்கள், மதிக்கத்தக்கவர்கள். எல்லா ஆணுமே ஒரு பெண்ணிலிருந்து தான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். பெண்ணினம் என்பது கீழே அல்ல, பெண்ணினம் என்பது எல்லோருக்கும் மேலே. இறைவனும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவனாகத்தான் இருப்பான். அதனால தான் தாயுமானவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், தாய் உள்ளம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தாய்மை என்பது மிகப்பெரிய வரம். இறைவன் பெண்களுக்கே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். அனைவருமே மகிழ்ச்சியாக இன்புற்று மகிழ்வோடு வாழ வேண்டும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 12:32 வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி. அதிகாலை 3:38 வரைக்கும் மிருக சீரிசம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம்.
இரவு 7:28 வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam வரை இருக்கிறது. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதிகாலை 1:18 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு பிற்பகல் 12:32 வரைக்கும் கௌளவகரணம் சனி பகவான். அதன் பின்பு இரவு 11:58 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். டயரை கண்டுபிடித்தவர் ராபர்ட் வில்லியம்ஸ் அவர்களுடைய நினைவு தினம். டயர் இல்லைன்னா இன்னைக்கு எந்த வாகனமே ஓடாது. அதனால் அவரையும் ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு தான் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில், 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில், 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன், 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.